மக்கபேயர் இரண்டாம் நூல், அதிகாரம் 10. மக்கபேயையும் அவருடைய ஆள்களையும் ஆண்டவர் வழிநடத்திச் செல்லவே அவர்கள் எருசலேம் கோவிலையும் நகரையும் மீட்டுக் கொண்டார்கள். அயல் நாட்டார் பொது இடங்களில் அமைத்திருந்த சிலை வழிபாட்டுக்குரிய பலிபீடங்களையும் கோவில்களையும் இடித்து தள்ளினார்கள். எருசலேம் கோவிலை தூய்மைப்படுத்திய பின் புதியதொரு பலிபீடம் எழுப்பினார்கள். கற்களிலிருந்து நெருப்பு உண்டாக்கி 2 ஆண்டு இடைவெளிக்கு பின் பலிகள் ஒப்பு கொடுத்தார்கள். நறுமண புகை எழுப்பி விளக்கு ஏற்றி காணிக்கை அப்பங்களை படைத்தார்கள். இவை யாவும் செய்த பின் அவர்கள் குப்புற விழுந்து இனி ஒருபோதும் இத்தகைய கேடுகள் தங்களுக்கு நேராதவாறு ஆண்டவரை வேண்டினார்கள். இனிமேல் எப்போதாவது அவர்கள் பாவம் செய்ய நேரிட்டால் அவரால் பரிவோடு தண்டிக்கப்படவும் கடவுளை பழிக்கின்ற பண்பாடு குன்றிய பிற இனத்தாரிடம் கையளிக்கப்படாதிருக்கவும் மன்றாடினார்கள். அயல் நாட்டார் கோவிலை தீட்டுப்படுத்தியதன் ஆண்டு நிறைவு நாளிலேயே, அதாவது கிஸ்லேவ் மாதம் 25ஆம் நாளிலேயே கோவில் தூய்மைப்பாட்டு விழா நடைபெற்றது. சில நாள்களுக்கு முன் அவர்கள் மலைகளிலும் குகைகளிலும் காட்டு விலங்குகளைப் போல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த போது கொண்டாடிய கூடார திருவிழாவை நினைவு கூர்ந்து இவ்விழாவையும் அதை போன்றே 8 நாளாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்கள். எனவே தழைகளால் அழகு செய்யப்பட்ட கழிகளையும் பசுங்கிளைகளையும் குருத்தோலைகளையும் ஏந்தியவர்களாய் தமது திருவிடத்தை வெற்றிகரமாக தூய்மைப்படுத்தும்படி செய்த கடவுளுக்கு புகழ்பாக்கள் பாடி நன்றி செலுத்தினார்கள். யூத இனத்தார் அனைவரும் ஆண்டுதோறும் இவ்விழாவை கொண்டாட வேண்டும் என்று பொதுவில் சட்டம் இயற்றி முடிவு செய்தார்கள். எப்பிபான் என்று பெயர் பெற்றிருந்த அந்தியோக்கின் முடிவு இவ்வாறு அமைந்தது. அந்த கயவனுடைய மகன் அந்தியோக்கு யூப்பாத்தோரின் ஆட்சி காலத்தில் நடந்தவற்றையும் போர்களின் போது ஏற்பட்ட பேரிடர்களையும் இப்போது சுருக்கமாக காண்போம். யூப்பாத்தோர் ஆட்சி பொறுப்பை ஏற்றபோது லீசியாவை ஆட்சியாளனாகவும் குலேசிரியா, பெனீசியா ஆகிய நாடுகளின் தலைமை ஆளுநராகவும் ஏற்படுத்தினான். முன்பு யூதர்களுக்கு இழைக்கப்பட்டிருந்த அநீதியை முன்னிட்டு அவர்களுக்கு நீதி வழங்குவதில் மக்ரோன் என்று அழைக்கப்பெற்ற தாலமி முன்னோடியாக திகழ்ந்தான். அவர்களோடு நல்லுறவை ஏற்படுத்த முயன்றான். இதன் விளைவாக மன்னனின் நண்பர்களால் யூப்பாத்தோர் முன் அவன் குற்றம் சாட்டப்பட்டான். பிலமேத்தோர் தன்னிடம் ஒப்படைத்திருந்த சைப்ரஸ் நாட்டை கைவிட்டதாலும் அந்தியோக்கு எப்பிபானோடு சேர்ந்து கொண்டதாலும் துரோகி என்று எல்லாரும் தன்னை அழைப்பதை தன் காதால் கேட்டான். தன் பதவிக்கு ஏற்ற மரியாதையை பெற முடியாததால் நஞ்சு உண்டு தன் உயிரை மாய்த்து கொண்டான்.
கோர்கியா அப்பகுதிக்கு ஆளுநனான போது கூலிப்படையை அமர்த்தி வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் யூதர்களை தாக்கி வந்தான். மேலும் முக்கிய கோட்டைகளை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த இதுமேயரும் யூதர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தனர். எருசலேமிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டவர்களையும் ஏற்றுக்கொண்டு போரை தொடர்ந்து நடத்த முயன்றனர். ஆனால் மக்கபேயும் அவருடைய ஆள்களும் பொதுவில் வேண்டுதல் செய்து கடவுள் தங்கள் சார்பாக போரிடுமாறு மன்றாடிய பின் இதுமேயருடைய கோட்டைகளை நோக்கி விரைந்தார்கள். விறுவிறுப்போடு அந்த இடங்களை தாக்கி கைப்பற்றினார்கள். மதில் மேல் நின்று போராடிய அனைவரையும் துரத்தி அடித்தார்கள். தங்களை எதிர்த்து வந்தவர்களுள் 20,000 பேரையாவது வெட்டி கொன்றார்கள். முற்றுகையை சமாளிப்பதற்கு தேவையானவை எல்லாம் கொண்ட வலிமை வாய்ந்த இரு கோட்டைகளில் குறைந்தது 9,000 பேர் அடைக்கலம் புகுந்தார்கள். அப்போது மக்கபே அவற்றை முற்றுகையிட போதுமான ஒரு படையை, அதாவது சீமோன், யோசேப்பு ஆகியோருடன் சக்கேயுவையும் அவருடைய ஆள்களையும் விட்டுவிட்டு தமது உதவி மிகவும் தேவைப்பட்ட இடங்களுக்கு சென்றார். ஆனால் சீமோனுடைய ஆள்களுள் பணத்தாசை கொண்டவர்கள் கோட்டைகளில் இருந்த சிலரிடமிருந்து 210 கிலோ வெள்ளியை கையூட்டாக பெற்றுக்கொண்டு அவர்களுள் சிலரை தப்பியோட விட்டுவிட்டார்கள். நடந்தது பற்றி மக்கபேயுக்கு தெரிவிக்கப்பட்ட போது அவர் மக்களின் தலைவர்களை கூட்டினார். தங்களுக்கு எதிராக மீண்டும் போரிடும் பொருட்டு பகைவர்களை விட்டுவிட்டதன் மூலம் பணத்திற்காக தங்கள் உறவின் முறையினையே விற்றுவிட்டார்கள் என்று அவர்கள் மேல் குற்றம் சாட்டினார். இவ்வாறு காட்டிக் கொடுத்த அந்த ஆள்களை கொன்றார். இரு கோட்டைகளையும் உடனடியாக கைப்பற்றினார். தம் படைவலியால் தம் முயற்சிகளிலெல்லாம் வெற்றி கண்ட அவர் அந்த இரண்டு கோட்டைகளிலும் இருந்தவர்களுள் 20,000த்திற்கும் மிகுதியானவர்களை கொன்றார். முன்பு யூதர்களால் தோற்கடிக்கப்பட்ட திமோத்தேயு எண்ணற்ற அயல் நாட்டவரை கொண்ட கூலிப்படையை திரட்டினான். ஆசியாவிலிருந்து மாபெரும் குதிரைப்படையையும் சேர்த்து கொண்டு யூதேயா நாட்டை படைவலியால் கைப்பற்றும் எண்ணத்தோடு வந்தான். அவன் நெருங்கி வந்தபோது மக்கபேயும் அவருடைய ஆள்களும் தங்கள் தலைமேல் புழுதியை தூவிக்கொண்டும் தங்கள் இடையில் சாக்கு உடை உடுத்தி கொண்டும் கடவுளிடம் கெஞ்சி மன்றாடினார்கள். பலிபீடத்தின் முன் இருந்த படி மீது குப்புற விழுந்து தங்கள் மீது இரக்கம் காட்டவும் திருச்சட்டம் கூறுவது போல தங்கள் எதிரிகளுக்கு எதிரிகளாகவும் பகைவர்களுக்கு பகைவர்களாகவும் இருக்கவும் அவரை வேண்டினார்கள். வேண்டலுக்கு பின் தங்கள் படைக்கலங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் நகரிலிருந்து நெடுந்தொலை சென்றார்கள்.
எதிரிகள் இருந்த இடத்திற்கு அருகில் வந்ததும் அங்கு தங்கினார்கள். பொழுது புலர்ந்ததும் இரு படையினரும் போர் தொடுத்தனர். யூதர்கள் தங்கள் வெற்றிக்கும் புகழுக்கும் தங்கள் வலிமையை மட்டும் நம்பவில்லை, ஆண்டவர் மீதும் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். மற்றவர்களுக்கு அவர்களது சீற்றமே படைத்தலைவனாய் அமைந்தது. போர் கடுமையான போது ஒளி பொருந்திய 5 மனிதர்கள் பொற்கடிவாளம் பூட்டிய குதிரைகள் மேல் அமர்ந்து யூதர்களை நடத்துவது போன்று பகைவர்களுக்கு விண்ணிலிருந்து தோன்றினார்கள். அந்த ஐவரும் மக்கபேயை சூழ்ந்து கொண்டு தங்கள் படைக்கலங்களால் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து காயப்படாதவாறு அவரை காப்பாற்றினர். பகைவர்கள் மீது அம்புகளையும் தீக்கணைகளையும் வீசினர். அதனால் பகைவர்கள் பார்வை இழந்து குழப்பமடைந்து சிதறுண்டு ஓட யூதர்கள் அவர்களை வெட்டி வீழ்த்தினார்கள். 20,500 காலாட்படை வீரர்களும் 600 குதிரை வீரர்களும் கொல்லப்பட்டார்கள். கைரையா என்ற படைத்தலைவனுடைய நன்கு அரண் செய்யப்பட்ட கசாரா என்ற கோட்டைக்கு திமோத்தேயு தப்பி ஓடினான். அப்போது மக்கபேயும் அவருடைய ஆள்களும் எழுச்சியுற்று கோட்டையை 4 நாளாய் முற்றுகையிட்டார்கள். கோட்டைக்கு உள்ளே இருந்தவர்கள் அதன் வலிமையில் நம்பிக்கை கொண்டு இழி சொற்களால் இறைவனை பழித்து கொண்டிருந்தார்கள். 5ஆம் நாள் விடிந்தபோது மக்கபேயின் படையைச் சேர்ந்த 20 இளைஞர்கள் இத்தகைய இறைப்பழிப்பை கேட்டு சீற்றங்கொண்டு துணிவுடன் மதிலை தாக்கி காட்டு விலங்கு போல சீறி பாய்ந்து தாங்கள் எதிர்கொண்டவர்கள் அனைவரையும் வெட்டி வீழ்த்தினார்கள். மற்றவர்கள் மேலே ஏறிச் சென்று எதிரிகளை சுற்றி வளைத்து கொண்டு கோட்டைகளுக்கு தீ வைத்தார்கள். அத்தீயை கிளறிவிட்டு இறைவனை பழித்தவர்களை உயிருடன் எரித்தார்கள். மற்றும் சிலர் கதவுகளை உடைத்து எஞ்சியிருந்த படை வீரர்களை உள்ளே நுழையவிட அவர்கள் நகரை கைப்பற்றினார்கள். ஒரு கிணற்றில் ஒளிந்து கொண்டிருந்த திமோத்தேயுவையும் அவனுடைய சகோதரனான கைரையாவையும் அப்பல்லோபானையும் அவர்கள் கொன்றார்கள். இவற்றையெல்லாம் அவர்கள் செய்து முடித்த பின் இஸ்ராயேல் மீது பேரிரக்கம் காட்டுபவரும் அதற்கு வெற்றியை வழங்குபவருமாகிய ஆண்டவரை புகழ்பாக்களாலும் நன்றி பாடல்களாலும் போற்றினார்கள். சாலமோனின் ஞானம். அதிகாரம் 9. மூதாதையரின் கடவுளே, இரக்கத்தின் ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் உமது சொல்லால் உண்டாக்கினீர்.
நீர் உண்டாக்கிய படைப்புகளின் மேல் ஆட்சி செலுத்தவும், தூய்மையோடும் நீதியோடும் உலகை ஆளவும், நேர்மையான உள்ளத்தோடு தீர்ப்பு வழங்கவும் உமது ஞானத்தால் மானிடரை உருவாக்கினீர். உமது அரியணை அருகில் வீற்றிருக்கும் ஞானத்தை எனக்கு அருளும். உம் பிள்ளைகளிடமிருந்து என்னை தள்ளிவிடாதீர். நான் உம் அடியான், உம்முடைய அடியவளின் மகன், வலுவற்ற மனிதன், குறுகிய வாழ்வினன், நீதி தீர்ப்பும் திருச்சட்டமும் பற்றி சிற்றறிவு படைத்தவன். மண்பதையில் ஒருவர் எத்துணை நிறைவு உள்ளவராயிருந்தாலும் உம்மிடமிருந்து வரும் ஞானம் அவருக்கு இல்லையேல் அவர் ஒன்றும் இல்லாதவராய் கருதப்படுவார். உம் மக்களுக்கு மன்னராகவும் உம் புதல்வர் புதல்வியருக்கு நடுவராகவும் இருக்க நீர் என்னை தெரிந்தெடுத்தீர். தொடக்கத்திலிருந்தே நீர் ஏற்பாடு செய்திருந்த தூய கூடாரத்தை மாதிரியாக கொண்டு உம் தூய மலைமேல் கோவில் கட்டவும் உமது உறைவிடமான நகரில் பலிபீடம் எழுப்பவும் நீர் எனக்கு ஆணையிட்டீர். ஞானம் உம்மோடு இருக்கின்றது, உம் செயல்களை அது அறியும். நீர் உலகத்தை உண்டாக்கிய போது அது உடனிருந்தது. உம் பார்வைக்கு உகந்ததை அது அறியும். உம் கட்டளைகளின்படி முறையானது எது எனவும் அதற்கு தெரியும். உமது தூய விண்ணகத்திலிருந்து அதை அனுப்பியருளும். உமது மாட்சிமிக்க அரியணையிலிருந்து அதை வழங்கியருளும். அது என்னோடு இருந்து உழைக்கட்டும். அதனால் உமக்கு உகந்ததை நான் அறிந்து கொள்வேன். அது எல்லாவற்றையும் அறிந்து உய்த்துணரும். என் செயல்களில் விவேகத்துடன் என்னை வழிநடத்தும். தன் மாட்சியால் அது என்னை பாதுகாக்கும். அப்பொழுது என் செயல்கள் உமக்கு ஏற்புடையனவாகும். உம்முடைய மக்களுக்கு நேர்மையுடன் நீதி வழங்குவேன். என் தந்தையின் அரியணையில் வீற்றிருக்க தகுதி பெறுவேன். கடவுளின் திட்டத்தை அறிபவர் யார்? ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார்? நிலையற்ற மனிதரின் எண்ணங்கள் பயனற்றவை. நம்முடைய திட்டங்கள் தவறக்கூடியவை. அழிவுக்குரிய உடல் ஆன்மாவை கீழ்நோக்கி அழுத்துகிறது. இந்த மண் கூடாரம் கவலை தோய்ந்த மனதுக்கு சுமையாய் அமைகிறது. மண்ணுலகில் உள்ளவற்றையே நாம் உணர்வது அரிது. அருகில் இருப்பவற்றையே கடும் உழைப்பால்தான் கண்டுபிடிக்கிறோம். இவ்வாறிருக்க விண்ணுலகில் இருப்பவற்றை தேடி கண்டுபிடிப்பவர் யார்? நீர் ஞானத்தை அருளாமலும் உயர்வானிலிருந்து உம் தூய ஆவியை அனுப்பாமலும் இருந்தால் உம் திட்டத்தை யாரால் அறிந்து கொள்ள இயலும்?
இவ்வாறு மண்ணுலகில் வாழ்வோருடைய வழிகள் செம்மைப்படுத்தப்பட்டன. உமக்கு உகந்தவற்றை மனிதர் கற்றுக்கொண்டனர். ஞானத்தால் மீட்பு அடைந்தனர். சாலமோனின் ஞானம். அதிகாரம் 10. உலகின் முதல் தந்தை தனிமையாக படைக்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை பேணி காத்தது. அவருடைய குற்றங்களிலிருந்து அவரை விடுவித்தது. அனைத்தையும் ஆளும் ஆற்றலை அவருக்கு அளித்தது. நீதியற்றவன் ஒருவன் தன் சினத்தினால் ஞானத்தை விட்டு அகன்றான். சீற்றத்தினால் தன் உடன்பிறப்பை கொன்றதால் அவனும் அழியலானான். அவன் பொருட்டு மண்ணுலகை பெரும் வெள்ளம் மூழ்கடித்த பொழுது ஞானம் மீண்டும் அதை காப்பாற்றியது. நீதிமானை ஒரு சிறிய மரத்துண்டால் வழிநடத்தியது. மக்களினங்கள் தீமையுடன் கூட்டு சேர்ந்து குழப்பத்திற்கு உள்ளான போது ஞானம் நீதிமானை கண்டுகொண்டது. அவரை கடவுள் திருமுன் மாசற்றவராக காத்தது. தம் பிள்ளைபால் கொண்டிருந்த பற்றை மேற்கொள்ள அவருக்கு துணிவை அளித்தது. இறை பற்றில்லாதவர்கள் அழிந்தபோது ஞானம் நீதிமானை காப்பாற்றியது. 5 நகர்கள் மீது இறங்கி வந்த நெருப்பிலிருந்து அவரும் உயிர் தப்பினார். அவர்களது தீயொழுக்கத்துக்குச் சான்றாக அந்த நகரங்கள் புகை உமிழும் பாழ்வெளியாக மாற்றப்பட்டன. அங்கு செடிகள் என்றுமே கனியாத காய்களை கொடுக்கின்றன. பற்றுறுதியில்லா ஆன்மாவின் நினைவு சின்னமான உப்புத்தூணும் அங்கேதான் நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் ஞானத்தை ஒரு பொருட்டாக கருதாததால் நன்மையை கண்டுணர இயலாமற் போனார்கள். மேலும் தங்கள் அறிவின்மையின் அடையாளத்தை மனித இனத்திற்கு விட்டுச் சென்றார்கள். அதனால் அவர்கள் செய்த தவறுகள் புலப்படாமற் போகா. ஆனால் தனக்கு பணிபுரிந்தவர்களை ஞானம் துன்ப துயரங்களிலிருந்து விடுவித்தது. தம் சகோதரனின் சினத்துக்கு தப்பியோடிய நீதிமான் ஒருவரை ஞானம் நேர்மையான வழியில் நடத்திச் சென்றது. இறை அரசை அவருக்கு காட்டியது. வானதூதர் பற்றிய அறிவை அவருக்கு கொடுத்தது. உழைப்பில் அவர் வளமையுறச் செய்தது. அவரது உழைப்பின் பயனை பெருக்கியது.
அவரை ஒடுக்கியோர் பேரவா கொண்டபோது அது அவருக்கு துணை நின்று அவரை செல்வராக்கியது. பகைவரிடமிருந்து அது அவரை பாதுகாத்தது. தாக்க பதுங்கியிருந்தோரிடமிருந்து அவரை காப்பாற்றியது. கடும் போராட்டத்தில் அவருக்கு வெற்றி தந்தது. இவ்வாறு இறைப்பற்று எல்லாவற்றையும் விட வலிமை மிக்கது என்று அவர் உணரச் செய்தது. நீதிமான் ஒருவர் விலைக்கு விற்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை கைவிடவில்லை. பாவத்திலிருந்து அவரை விடுவித்தது. இருட்டறைக்குள் அவரோடு அது இறங்கிச் சென்றது. அரச செங்கோலையும் அவரை ஒடுக்கியோர் மீது அதிகாரத்தையும் அவருக்கு அளிக்கும் வரை விலங்கிடப்பட்டிருந்த அவரை விட்டு அது விலகவில்லை. அவர் மேல் குற்றம் சுமத்தியோர் பொய்யர் என்பதை மெய்ப்பித்தது. அவருக்கோ முடிவில்லா மாட்சியை அளித்தது. ஒடுக்கிய மக்களினத்தாரிடமிருந்து தூய மக்களையும் மாசற்ற வழிமரபினரையும் ஞானம் விடுவித்தது. அது ஆண்டவருடைய ஊழியர் ஒருவரின் ஆன்மாவில் நுழைந்தது. கொடிய மன்னர்களை வியத்தகு செயல்களாலும் அடையாளங்களாலும் எதிர்த்து நின்றது. தூயவர்களின் உழைப்புக்கு அது கைமாறு கொடுத்தது. வியப்புக்குரிய வழியில் அவர்களை நடத்திச் சென்றது. பகலில் அவர்களுக்கு நிழலாகவும் இரவில் விண்மீன் சுடராகவும் இருந்தது. செங்கடல் மீது அது அவர்களை அழைத்துச் சென்றது. ஆழ்கடல் வழியாக அவர்களை நடத்திச் சென்றது. அவர்களின் பகைவர்களை அது நீரினுள் அமிழ்த்தியது. பின் ஆழ்கடலிலிருந்து அவர்களை வெளியே உமிழ்ந்தது. ஆகையால் நீதிமான்கள் இறைப்பற்றில்லாதவர்களை கொள்ளையடித்தார்கள். ஆண்டவரே, உமது திருப்பெயரை பாடி புகழ்ந்தார்கள். வெற்றி அளிக்கும் உமது கைவன்மையை ஒருமிக்க போற்றினார்கள். ஏனெனில் பேச முடியாதவர்களின் வாயை ஞானம் திறந்தது. குழந்தைகளின் நாவுக்கு தெளிவான பேச்சை தந்தது.